அடுத்தது, நேசம் என்றால் நேசித்தவரை பின்பற்றுதல் என்ற விளக்கத்தை நாம் படித்திருக்கிறோம். ஆனால் பின்பற்றுதல் மட்டும்தானா நேசம் என்று கேட்டால் இல்லை. பின்பற்றுதல் மாத்திரம்தான் நேசமா என்று கேட்டால் இல்லை. பின்பற்றாதவர்களுக்கும் நேசம் இருக்குமான்னு கேட்டால் ஆம். இந்த உலகத்திலே நேசத்தை பொறுத்தவரைக்கும் நபிகளாரை அபூ தாலிபும் அளவுக்கு மேலாக விரும்பினார்கள். ஆனால் அவர் காஃபிர். அபூ தாலிபும் அளவுக்கு மேலாக என்ன செய்தார்கள்? விரும்பினார்கள். ஒரு காஃபிர் கூட நபிகளாருடைய வரலாற்றை படித்தால் அவனுடைய உள்ளத்திலே மஹப்பத் ஏற்படும், நேசம் நிச்சயமாக ஏற்படும். நபிகளாரை அபூ தாலிப் அந்த ஆரம்ப கட்டத்திலே அவருடைய இஸ்லாமிய பிரச்சாரத்துக்காக நேசம் வைத்து குடும்ப உறவு, அதே நேரம் நபிகளாருடைய புதிய அந்த அந்த பிரச்சாரம் என்பதற்கெல்லாம் அபு அபூ தாலிப் காட்டிய நேசம் மிகப்பெரியது, அந்த அன்பு மிகப்பெரியது. ஆனால் நேசம் ஏற்படுகிற நேரத்தில் ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஈமான் இல்லாது விட்டால் அந்த நேசம் என்ன செய்யாது? பயனளிக்காது. அந்த அன்பு என்ன செய்யாது? பயனளிக்காது. அதே நேரம் ஒருவர் ஈமானோடு இருக்கிறார் என்றால் அவருக்கு அந்த நேசத்திற்கான அடையாளம் முழுமையாக பின்பற்றுவது மட்டும்தான் என்றும் நம்ம சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிராமப்புறவாசி வருகிறார். கிராமப்புறவாசிகள் அப்பப்போ வந்து கொண்டிருப்பாங்களே தவிர எப்பொழுதும் என்ன செய்ய மாட்டாங்க, பள்ளியில இருக்க மாட்டார்கள். அவருடைய பேர் கூட வரல. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க, மத்தஸ்ஸா, மறுமை நாள் எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல. அதான் சொல்ல தொழுகை இக்காமத்து சொல்லப்பட்டுச்சு. ரசூலுல்லாஹ் எழுப்பினாங்க, தொழுதாங்க. முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய செய்தி. தொழுதார்கள். தொழுது முடித்த பின்னால ஐன சாயில், கேள்வி கேட்டவர் எங்கே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அவர் நிற்கிறார். மாதா அதத்தலஹா, மறுமைக்காக என்ன தயார்படுத்தி வச்சுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. மறுமைக்காக என்ன தயார்படுத்தி வைத்திருக்கிறீர்கள்? மறுமை நாளை கேட்கிறீங்களே, மறுமைக்காக என்ன தயார்படுத்தி வைத்திருப்பீர்கள் சொன்னார். அவர் பதில் சொல்றாரு, மா அதத்துலஹா கசீர அமல், நிறைய எந்த அமலும் என்கிட்ட இல்லை, மறுமைக்காக நிறைய எந்த அமலும் என்னிடத்தில் இல்லை. வலா சலா வலா சியாம், பெரிய நோன்புகள் இல்லை, பெரிய தொழுகைகள் இல்லை. வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹ, நான் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் நேசிக்கிறேன், நான் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நான் நேசிக்கிறேன் அப்படி என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறாரோ அவரோடு சுவர்க்கத்தில் இருப்பார் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள். இந்த செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீரு ஸலா, அதிகம் தொழுகை இல்லை, அதிகம் அமல் இல்லை, அதிகம் நோம்பில்லை என்பதை நபியர்கள் குறைப்படுத்தவே இல்லை. அந்த அவர் சொல்லுகிறார், வலாகின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹ, நான் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசிக்கிறேன் என்ற வார்த்தையை சொன்னவுடன் நபி அவர்கள் அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒருவர் யாரை நேசிக்கிறாரோ அவரோடு இருப்பார் என்ற பதிலை சொன்னார்கள். சொன்ன பின்னால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபமா ஃபரிஹ்னா பிஷைஇன் பஅதல் இஸ்லாமி ஃபரஹனா தாலிகல் யௌம், இஸ்லாத்தை ஏற்ற பின்னால் நாம் அன்றைக்கு மகிழ்ந்தது போல் என்றைக்கும் சந்தோஷப்பட்டதில்லை.
நபிகளார் அந்த வார்த்தையை சொன்னவுடன் இஸ்லாத்தை ஏற்ற பின்னாளில் இருந்து நாம் அன்றைக்கு அடைந்த சந்தோஷத்தை போல் என்றும் நான் அடைந்ததில்லை. அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்பது இபாதத்துக்களாக இருந்தாலும் நேசம் ஒருவரை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்த்து வைக்கும் என்ற அந்த வார்த்தை எங்களை அவ்வளவு சந்தோஷப்படுத்தியது என்று சொல்லிவிட்டு அனஸ்லாம் சொன்னார்கள், வ அன, நான் உஹிப்புல்லாஹ் உஹிப்புல்லாஹ் வ ரசூலஹ் வ அபூபக்கர் வ உமர் வ உஹிப்பு அன் உப்அஸ மஅஹும். நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அவருடைய தூதரை நேசிக்கிறேன், அபூபக்கரை நேசிக்கிறேன், உமரை நேசிக்கிறேன், அவர்களோடு மறுமையில் இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி எங்களுக்கு ஒரு விடயத்தை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. நேசம் என்பது ஒரு மிக முக்கியமான அமல். அதாவது அமல் செய்வதனூடாக நேசம் என்றொன்று உண்டு. ஆனால் நேசமே ஒரு அமல் என்பதை இது என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. மஹப்பத்தே ஒரு அமல் என்பதை எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, எங்களுக்கு தெரிந்த செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அடிக்கடி ஒரு சாராயம் குடிக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் கொண்டு வரப்படுவார். சில அறிவிப்புகள் அவர் நுஐமான் என்று வருகிறது. அப்போ அவர் பல முறை கொண்டு வரப்பட்ட நேரத்தில் நபித்தோழர்கள் ஒருவர் அவரை சபிக்கிறார். மா அக்ஸர மா யுதா லஅனஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை சபிக்கட்டும், எவ்வளவு முறை கொண்டு வரப்படுறார், எத்தனை முறை இது நடக்குது என்று சொல்லி அந்த பாவத்தை கடிந்து அவரை சபிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயம் சொன்னார்கள். லா துஈனு ஷைத்தான அலா அஹீக்கும், நீங்கள் உங்கள் சகோதரனுக்கு எதிராக ஷைத்தானுக்கு துணை போக வேண்டாம். இந்த வார்த்தை மூலம் உங்களை விட்டு அவரை என்ன செஞ்சிட வேண்டாம், தூரமாக்கி விட வேண்டாம். வமா அலிம்து இல்லா அன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹ், நான் அறிந்ததெல்லாம் அவர் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசிப்பதையே நான் அறிந்திருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப பாவம் செய்யக்கூடிய ஒரு நபித்தோழர் பாவியாக இருந்தும் நபி அவர்கள் அவரது ஈமானுக்கு சாட்சியாக எதை ஆக்குகிறார்கள் என்று சொன்னால் மஹப்பத். அந்த நேசத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், அங்கே சொல்லி காட்டுகிறார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே ஒரு மனிதனிடத்திலே மஹப்பத் என்பது என்ன செய்யும் என்று சொன்னால், நேசம் என்பது என்ன செய்யும் என்று சொன்னால், சில பொழுது பின்பற்றுதலையும் தாண்டி கொண்டு போக வைக்கும். ஆனால் அவருடைய நேசம் அளவு கடந்து போகிற நேரத்தில் பின்பற்றாமல் நாம போகக்கூடிய அந்த இடத்திலிருந்து என்ன செய்யணும், நம்ம தடுத்துக் கொள்ள வேண்டும். எனவே ஒருவருடைய செயல் மார்க்கத்துக்கு முரணாக இருக்கலாம், அதை வைத்து அவர் மஹப்பத் இல்லை என்று சொல்வது மார்க்கத்துக்கு முரணானது. ஒருவருடைய செயல் மார்க்கத்துக்கு முரணானது என்று சொல்ல வேண்டுமே தவிர அவரது மஹப்பத்தை பற்றி நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அது ஈமான் சார்ந்த ஒரு விஷயம். முஆத் இப்னு ஜபல் நபி அவர்களுக்கு சுஜூது செய்ய முயற்சி எடுத்தார்கள். ரோம் பாரசீகர்களுக்கெல்லாம் என்ன செய்கிறார்கள், சுஜூது செய்கிறார்கள். எதன் காரணமாக? சுஜூதை பற்றி கூடாது என்று அவர் விளங்காமல் இல்லை. ஆனால் நபி அவர்கள் இதைவிட கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நபிகளுடைய தோழர்களை பார்த்து தான் சொன்னார்கள், லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம், ஈசா இப்னு மரியத்தை அவரது பின்பற்றக்கூடியவர்கள் புகழ்ந்தது போல நீங்கள் என்ன செய்து விட வேண்டாம், புகழ்ந்து விட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் யாரை பார்த்து சொன்னாங்க, தோழர்களை பார்த்து சொன்னார்கள். காரணம் என்ன, மஹப்பத் அவர்களுக்கு அவ்வளவு இருந்தது. அதை ரசூலுல்லாஹ் தடுக்கவில்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நபி அவர்கள் அதாவது அந்த ஹுதைபியாவில் இருக்கிற நேரத்தில் உங்களை விட்டு விரண்டோடக்கூடிய ஒரு கூட்டத்தையே நான் பார்க்கிறேன் என்று உருவத் இப்னு மஸ்ஊத் தகஃபி அப்பொழுது காபிராக இருந்தார். அவர் சொல்கிறார். சொன்னவுடன் அத்தனை நபித்தோழர்கள் ரோசப்பட்டார்கள். அது மஹப்பத்துடைய விளைவு, நேசத்துடைய விளைவு. நாங்கள் இவரை விட்டு வெருண்டோடுவோமா, நாங்கள் இவரை விட்டு விலகி விடுவோமா என்று சொல்லி, அதாவது லாத்துடைய அபத்தை நீ சுவைத்துக்கொள் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணியமாக பேசக்கூடிய அபூபக்கர் தான் கோபப்பட்டார்கள், ரோசப்பட்டார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நபி அவர்கள் எச்சில் உமிழ்ந்த போதெல்லாம் அதையெல்லாம் எடுத்து உடலிலே என்ன செய்தார்கள், தடவிக்கொள்கின்றார்கள். உது எடுத்து எஞ்சிய உதுவிலே அவர்கள் என்ன செய்தார்கள், போட்டி போட்டார்கள். இதை அந்த காவிர்கள் பார்க்கின்ற அளவில் அந்த நேசம் வெளிப்பட்டது நம்ம புகாரி முஸ்லிமில் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது பின்பற்றுதலையும் தாண்டி ஒரு மஹப்பத் என்ன செய்து உண்டு என்பதை இந்த செய்தி என்ன செய்கின்றன, சொல்கின்றன. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நபி தோழர்கள்ட்ட, இதை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லித் தரவா, என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள். இதைவிட சிறந்த ஒன்றை சொல்லித்தரவா, என்னை பின்பற்றுங்கள் என்றார்கள். ஆனால் இந்த நேசத்தை நபி அவர்கள் கண்டிக்கவில்லை, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கவில்லை. அது நேச ஈமானுக்குரிய அடையாளமாக என்ன செய்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அந்த மஹப்பத் என்கின்ற பகுதி மிக முக்கியமான ஒரு பகுதி. இதை நாம் புரிந்து கொள்ளாது விட்டால் பல நேரங்களில் நாம் இதில் தவறவிட வாய்ப்பு இருக்கிறது. நபி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், இன்ன மின் அஷத்தி உம்மத்தி ஹுப்பன் லி, என்னை மிகவும் நேசிக்கக்கூடிய என் சமுதாயத்தினர்கள் யார் தெரியுமா? உனாசுன் யகூனூன மின் பஅதி, எனக்கு பின்னால் வரக்கூடிய சில முஸ்லிம்கள், யவத்தூன, அவர்கள் விரும்புவார்கள், அல்லவ் யரௌனி, என்னை கண்டிருக்க வேண்டுமே என்று ஆசைப்படுவார்கள், பி அஹ்லீஹிம் வ அம்வாலிஹிம், தன் சொத்துக்களோடும் தன் உறவுகளோடும் குடும்பத்தோடும் என்னை பார்த்திருக்க வேண்டுமே என்று ஆசைப்படுவார்கள். அவர்கள் என் மீது மிகவும் நேசம் கொண்ட சமுதாயத்தினர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களது பின்வந்தக்கூடிய சமுதாயத்துடைய மஹப்பத்தை நபியர்கள் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மஹப்பத் என்கின்ற பகுதி அமல்களோடு ஒட்டியும் இருக்கும், அமல்களோடு பிரிந்தும் என்ன செய்யும் இருக்கும். பின்பற்றுதலும் மஹப்பத், பின்பற்றுதல் என்பது மஹப்பத்துடைய உச்சகட்டத்தை காட்டுகிறது. முரண்படாமல் இருப்பது என்பது மஹப்பத்துடைய உச்சகட்டத்தை காட்டுகிறது. விரும்பியதெல்லாவத்தை, அதாவது இன்னல் முஹிப்ப லிம யுஹிப்பு முத்தீஉ, யாரை நாம் விரும்புகிறோமோ அவரது விருப்பமெல்லாம் எமது விருப்பமாக இருக்கும். அதான் மஹப்பத். அவரது விருப்பமெல்லாம் அவருக்கு பிடிக்கிற நிறம் பிடிக்கும், பிடிக்கிற ஊர் பிடிக்கும், பிடிக்கின்ற பெயர் பிடிக்கும், பிடிக்கின்ற மொழி பிடிக்கும். பிடித்தால் நேசம் வந்தால் எல்லாமே நமக்கு என்ன செய்யும், நேசமாகும். எனவே மஹப்பத் என்பது அமலையும் தாண்டிய ஒரு பகுதி என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அமலும் மஹப்பத்தில் ஒன்று, அதையும் தாண்டிய பகுதி இந்த மஹப்பத் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சிறப்பான முறையில் நாம் இதை விளங்கினோம் என்றால் மறுமையில் எம்மை காப்பாற்றுவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்தார்கள். அதே மறுமையில் நரகத்திற்கு நாம் போகாமல் இருப்பதற்காக நபியுடைய ஷஃபாத் என்பது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். இது அவருடைய மஹப்பத் நாம் வைப்பதற்கான, அவர் எம் மீது காட்டிய கருணையின் காரணமாக அவர் மீது நாம் மஹப்பத் வைப்பதற்கான மிக பிரதானமான காரணி என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளதை உள்ளபடி புரிந்து பின்பற்றுகின்ற மக்களாக அல்லாஹு தாலா இம்மனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.